அனைவருக்கும் வணக்கம். Water Diviner Mass பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி விவசாயிகளுக்கு சில பேர் வந்து கேட்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, புற்று உள்ள இடங்களில் நிலத்தடி நீர் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நீ புற்று உள்ள இடங்களில் வந்து நிலத்தடி நீர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட அறுபது எழுபது பர்சன்டேஜுக்கு மேலேயே நமக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் நம்ம வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ இருந்தாலும் அந்த புத்து இருக்கிற இடத்துக்கு எந்த திசையில் நீரோட்ட சரம் அமைஞ்சிருக்குன்றதை நம்ம ஆய்வில் கண்டுபிடிக்கணும். ஸோ கண்டுபிடிச்சி அந்த அந்த ஏரியா கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி அது மேல்மட்டமாக இல்லை தண்ணி வந்து அடியில் தான் இருக்கா, எத்தனை அடியில் தண்ணி கிடைக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் அந்த நீரோட்ட பாதையினுடைய மையத்தில் போர்வெல் அமைக்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு நீரோட்டம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அப்போ ஏதாவது யதார்த்தமான முறையில் போர்வெல் அமைக்கிறதை காட்டிலும் சில பேர் வந்து புற்று உள்ள இடங்கள்ல ஆய்வு செஞ்சு போடுறது வந்து ஒரு பெரும்பாலான வெற்றிக்கு வழிவகுக்கும். Thank you.